ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. செமையாக கட்டியிருக்காங்க பாருங்கள் இந்த வீடெல்லாம். இதெல்லாம் வீடெல்லாம் கட்டுறதுனா பெரிய விஷயம். அப்பா செம்மையாக இருக்குது பாருங்கள். அடுத்து பாருங்கள், இந்த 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 ஸ்ட்ரீட்டே பாருங்களே, வீடு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். இங்கேருந்து அங்கே வரையும் கார்னர் வரையும் இந்த வீடை பாருங்கள், படத்தில் மாதிரியே கட்டியிருக்காங்க பாருங்கள். செமையாக இருக்குது பாருங்கள். வாவ், சூப்பர் சூப்பராக கட்டியிருக்காங்க. செமையாக இருக்குது பாருங்கள் வீடு. இங்க பாருங்கள், மரங்கள் பக்கத்துலேயே வந்து செடியெல்லாம் நிறையா இருக்கிறது. வீடை பாருங்கள், கேட்டெல்லாம் பாருங்களேன், இவ்வளோ நீட்டாக கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் எல்லாமே இடமே எதுவுமே இல்லைங்க. இருக்கிற வீட்டை உடச்சிட்டு கட்டுறாங்கங்க. நம்மளாம் வாடகை வீட்டில் தான் இருக்கோம். நமக்கெல்லாம் கடவுள் எப்போ வீடு கட்டுற யோகத்தை கொடுப்பாருன்னு தெரியல. நம்மளும் கடவுளை வேண்டிக் கொண்டே இருக்கிறோம். இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, பழைய வீட்டை புதுசாக்குறாங்க, புது வீடை பழைய வீட்டை உடைக்கிறாங்க, ஆல்ட்ரேஷன் பண்ணி பெயிண்ட் பண்ணுறாங்க. அப்பா நாங்களும் வாடகை வீட்டில் தான் இருக்கோம். எத்தனை பேர் வாடகை வீட்டில் இருக்கீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லோரும் சீக்கிரமாக வீடு கன வீடு கட்டுற கனவுகளை கடவுள்கிட்ட வேண்டிக் கொண்டு நம்மளும் இது மாதிரி வீடு கட்டுவோம் என்று நான் உங்கள்கிட்ட சொ சொல்கிறேன். நம்மளுடைய கோமாதாவை பாருங்கள், கோமாதா நிற்கிறாங்க. இப்போ நம்ம வந்து காய்கறி மார்க்கெட்டுக்கு போகிறோம். மா வராக கோமாதா, நெல்லிக்காய் மரம்லாம் இருக்குது. இந்த ஏரியாலாம் செமையாக இருக்குங்க. இந்த ஏரியா வந்து விஐபி ஏரியான்னு சொல்கிறாங்கங்க. செம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க வீடுகள்லாம் பார்க்கையில. எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டி. இங்கே பாருங்களேன், பஞ்சு பஞ்சு மரம் பார்த்துருக்கீங்களா? பஞ்சு இது பருத்தி பால் பஞ்சு இருக்குல்ல, அது பாருங்க, இந்தா வெள்ளை கலரில் இருக்கு பாருங்க பருத்தி பால் பஞ்சு. இது ஒரு மரம், மாங்காய் மரம் மாதிரி இருக்குது இல்லை, மாங்காய் மரம் தான் இது. டைல்ஸ் எல்லாம் போடுறாங்க. இப்போ நம்ம நெருக்கி வந்துட்டோம் காய்கறி மார்க்கெட்டை. இப்போ வண்டியில் தான் வர்றது. இன்னைக்கு வந்து வண்டி ரெண்டுமே பஞ்சராக இருக்குது. சப்பாத்தி கல்லி பார்த்தீங்களா? சப்பாத்தி கல்லி இது பாருங்க. அப்போல்லாம் நம்ம பாடத்தில் படிப்போம் சப்பாத்தி கல்லி. சப்பாத்தி கல்லி பற்றி படிப்போம் பாடத்தில். இங்கே அழகாக வச்சுருக்காங்க, வெளில இருக்கல சப்பாத்தி கல்லி அழகாக இருக்குது. பூவு செமையாக வச்சுருக்காங்க பாருங்க. சப்பாத்தி கல்லி. நம்மளுடைய காய்கறி மார்க்கெட் வந்து விட்டது. நம்மளுக்கு கொஞ்சம் காய்கறி இங்கே பாருங்களேன். இதெல்லாம் ஓடுன்னு நினைக்கிறோம்ல, இதெல்லாம் ஓடு இல்லைங்க. அந்த காலத்தில் மாதிரி ஓடுன்னு சொல்லுவோம். ஆனால் இது வந்து பிளாஸ்டிக்லேயே இருக்குங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. கோவில் மாதிரி வீடு கட்டி வச்சுருக்காங்க பாருங்க. ஆனால் அந்த தகரம் தான் போட்டிருக்காங்க.
செம்மையா செம செமையாக இருக்குது பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே பாய். காய்கறி மார்க்கெட் வந்துருச்சு. காய்கறி மார்க்கெட்டை கொஞ்சம் காமிக்கவா? பகவதி இல்லம். என் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு சொல்லி வேப்ப மரம் வச்சுருக்காங்க. தான் இதுதான் காய்கறி மார்க்கெட். காய்கறி மார்க்கெட் வந்து விட்டது. நான் காய்கறி வாங்கிக்கிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். பாய்.